Shirdi Saibaba என்று அழைக்கப்பட்டுகிற மகான் அது முன்பிறவில கபீர்தாசராக இருந்தார். கபீர்தாசர் ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் வளர்க்கப்பட்டார். ரொம்ப ஏழையாக இருந்தார். கல்யாணம் ஆயிருந்தது, அவருக்கு ஒரு மகன் இருந்தான். அவ்வளோ கஷ்டப்பட்டார். அவர் எந்த சூழ்நிலையிலும் தனக்குள்ள தர்மத்தை விடவே இல்லை. ஜனங்க அவரே ஏழை, சோத்துக்கு இல்லை, எல்லாரையும் கூப்பிட்டு வாங்க வாங்க எல்லாம் ராமநாமம் சொல்லுங்க, சாப்பிட்டு போங்க எங்க வீட்டுலன்னு. ஒரு நாள் அவன் மகன் சொல்றான், என்னய்யா உனக்கு மூளைக்குதா, நாமளே பிச்சை எடுத்துன்னு பக்கத்து கடையில் வாடகைக்கு வாங்கி வந்து சாப்பிட்டு இருக்கோம், நீ எல்லாரையும் சாப்பிட்டு போ சாப்பிட்டு போன்றியே, என்ன பண்றது அப்படின்னா. என்ன பண்ண சொல்றேன்னா, இப்படியே இருந்தாக்கா நம்ம பிச்சை எடுக்க வேண்டியதுதான். யாரு மகன்? சரி பிச்சை எடுக்கலாம் அப்படின்னா. ஒன்று யார் யார் மதிப்பாங்க? அவன் மதிக்க கட்டி போறாங்க. அவன் வந்தா தானே நான் இதெல்லாம் செய்யணும், அவன் வரல என்ன மதிக்கலைன்னா இதெல்லாம் செய்ய தேவையில்லை, உன் கோரிக்கை நிறைவேறணும், கவலைப்படாத அப்படின்னா. இப்படியே போயிட்டு இருந்தா ஒரு நாள் நம்ம திருடுறது தான் பாசிபிலிட்டி. நம்ம மகன் திருடலாம் அப்படின்னாரு. உன் கடுப்புல வாயா அப்படின்னா. கபீர்தாச கையும் ரெண்டு பேரும் ஒரு கடையில போய் திருடினாங்க. திருடிட்டு இவர் கபீர்தாஸ் சொல்றாரு, கடைக்காரன் நாளைக்கு காத்தால எழுந்திரிச்சு இதை பத்தி வருத்தப்பட்டு தேடுவான், அதனால ஒரு சீட்டு எழுதி வச்சிரு, கபீர்தாசரும் மகனும் தான் ஜனம். உனக்கு மூளைகளை வேலை செய்தா இல்லையா அப்படின்னு சொன்ன. அந்த அளவுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு தன்னுடைய தான தர்மம் வாழ்க்கை குறிக்கோள்கள் எல்லாம் விடாத ஒரு உத்தம வாழ்க்கை அவர் வாழ்ந்ததுனால அவர் தான் சீரடி சாய்பாபா பிறந்தார். பிறப்பு என்பது நோபலாகிறதுக்கு காரணமே உன்னுடைய வாழ்க்கை தத்துவம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். எப்படி வாழணும்னு தெரிஞ்சுக்க யார் வேல்யூ பேஸ்டா வாழ்றாங்களோ அவங்க தான் வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படுவாங்க. கபீர்தாஸ் உட்காந்து ஒரு நாள் லெக்சர் கொடுத்தாங்க. அவரை பிடிக்காதவங்க கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அவங்க அந்த ஊரில் இருக்கிற ஒரு ப்ராஸ்டிடியூட் பொம்பளையை போய் துட்டு கொடுத்து நாங்கள் சொல்கிற மாதிரி ஆக்ட் பண்ணினாங்க. எல்லாரும் எதிரையும் அவன் வந்தா, நாதா ராத்திரிலாம் எங்கள் கூட ஜல்சா இருந்துட்டு இப்போ என்னை விட்டுட்டு வந்து உக்காந்துக்கிறீங்களே அப்படின்னா, என்னை கை விட்டுறாதீங்க அப்படின்னா. இவர் ஒன்றும் சொல்ல, அவ கை பிடிச்சின்னு அதோ கீர்த்தன ஆரம்பத்தில் ராமர் என்ன சொன்னாங்க, எதிரில் இருக்கிறவர்களெல்லாம் மண்டை காஞ்சிச்சு. அந்த பொம்பளை இப்படி சொன்னா அவளை ஒரு அடி அடிச்சு ஏன் அப்படிலாம் சொல்றேன்னு சொல்லணும். அதை விட்டு அவ கையை பிடிச்சிட்டு அவ கை விடக்கூடாதுன்ற இவர் கை பிடிச்சின்னு உட்காந்துக்கிறாரு. இவர் ஃப்ராடு தான் போல இருக்குதுன்னு நேராக அக்பர் பாஷா கிட்ட போய் சொன்னாங்க. அக்பர் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் கூட்டுவாயா அப்படின்னு, இந்த ஆள் கூட்டிட்டு வா அப்படின்னு. இவர் அக்பர் பாஷா கிட்ட போறாரு. போன உடனே தன் மேல இந்த துண்டு எடுத்து இப்படி இப்படின்னு அணைக்கிறார் இதையும். அவர் கேட்கிறார், என்ன பண்றீங்க கபீர்தாஸ்? காசி விஸ்வநாதர் கோயில்ல கர்டன் கிளாத் எஞ்சினுக்குது, அதான் நான் அணைக்கிறேன்.
அக்பர் ஒரு சிப்பாய் அனுப்பிச்சு இப்போ அங்க காசி விஸ்வநாதர் கோயில்ல கட்டணம் எரிச்சா பார்த்துருவான்னு. ஆமாங்க எரிஞ்சது அப்படின்னா. இப்போ அக்பர் சொன்னாரா, எனக்கு உங்க மேல ரொம்ப மரியாதை இருக்கு, ஆனா எதுக்காக இந்த பொண்ணு கையை பிடிச்சிருக்கிறீங்க, அது மாத்திரம் சொல்லிடுங்கன்னா. சொன்னா அந்த பொண்ணு என்கிட்ட என்ன சொன்னா, என் கையை விட்டுறாதீங்க, அதான் பண்ணிடு, இதுல எந்த பேர் ஆகுது அப்படின்னாரு. அக்பர் போயிட்டு வாங்க அப்படின்னு. இப்படி ஒவ்வொரு சோதனையிலும் தன்னை அப்படி நிரூபித்துக் கொண்டு பெரிய மகானாக ஆனவர் தான் பின்னால சிரடி சாய்பாபா வந்தார். ஸோ விட்டு குறை தொட்ட குறை. அதுக்கு முன் பிறவியில் அவர் முஸ்லீமா இருந்தார். அதனால இந்த பிறவியில அவர் பாம்பேல ஒரு பிராமண குடும்பத்துல பிறந்து அதுக்கப்புறம் சிரடியை தேடி வர்றார். எல்லாரும் அவரை வெளியே அனுப்புறாங்க. அங்க இருக்கிற இந்துக்கள் எல்லாரும் இவன் சொல்லுங்க நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளியே துரத்துறாங்க. இதுல அங்க இருக்கக்கூடிய துர்கா மாயைங்கிற கோயில் இருந்து இப்போ முஸ்லீமுங்க எங்ககிட்ட வந்து உட்காரியா பக்கிரின்னாங்க. ஏன்னா பார்த்தா பக்கிரி மாதிரி தான் இருப்பார். அன்னிலேருந்து ஒரு முஸ்லீம் கிட்ட உட்கார ஆரம்பிச்சார். ஸோ இவருடைய ப்ரிஃபரன்ஸ் இல்லை, இவங்கெல்லாம் துரத்தணுங்க. இவரை வரவேற்ற அந்த முஸ்லீம் சமாதி இருக்கு இல்லையா, அது ரொம்ப சின்னதாக தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு. அதனால் உலகத்தில் மகான்கள் தூஷணை பற்றி கவலைப்படுவதில்லை. என்ன மதிக்கணும்னு அவங்க நினைக்கிறது இல்லை. அவங்களுக்கு நீ மாலை போட்டாலும் ஒண்ணுதான், காரி தூக்குனாலும் ஒண்ணுதான், ரெண்டை பத்தி அவங்க கவலைப்படுறதே கிடையாது. ஸோ கபீர்தாசராக இருந்தவர் தான் பின்னால ஷிர்டி சாய்பாபா வந்தார். சரி, அவர் சிரடிக்கு ஏன் வந்தார்? அப்ப எல்லாரும் கேட்டாங்க, இந்த ஊருக்கு ஏன் வந்தீங்க நீங்க? மகாராஷ்டிராலே அந்த காலத்துல தண்ணியை தாண்டி போனோம், ஒரு குக்கிராமம், பனி மேஞ்சின்னு இருந்த கிராமம் அது. இந்த ஊருக்கு ஏன் வந்தீங்கன்றார். இந்த இங்க தோண்டுங்க அப்படின்னு தோன்றாங்க. அங்க ஒரு ஜீவ சமாதியில ஒண்ணு உட்காந்துருக்கு, ஒரு விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. சொல்றார், இவர் என்னுடைய போன ஜென்மத்து குரு ராமானந்தர், அவருடைய சமாதி இந்த ஊர்ல இருக்குங்கிறதுக்காக நான் இந்த ஊருக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு. எவ்வளவு பெரிய நிலைப்பாரு. அந்த ஊருக்கு வந்ததுக்கு காரணம் அவருடைய குருவோட சமாதி அங்க இருக்குங்கிறதுனால வந்தார். இப்படியே நாளடைவில் மக்கள் அவரை அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆரம்ப காலத்துல விளக்கேற்றுறதுக்காக எண்ணெய் கேட்டு போவார். ஒரு ரெண்டு நாளைக்கு கொடுத்தாங்க, மூணாவது நாள் பாயா பிச்சைக்காரவங்க வேற வேலையில் இருந்தாங்க. இவர் தண்ணி எடுத்து ஊற்றி விளக்கேற்றினாரா, அப்போ எல்லாம் பயந்து போய் இவர்கிட்ட ஏதோ போர் இருக்குதுன்னு விளக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ஜனங்களை ஏதோ ஒரு வகையில இம்ப்ரெஸ் பண்ணி தான் தன்னை இவர் நிலைநிறுத்தி கொண்டார். அந்த ஊர்ல இருக்கிறதுக்கே இவ்வளவு பாடுபட வேண்டியது. இவருக்கு ஞானத்தை கொடுக்கறதுக்கு ஒரு குரு வந்தார். அந்த குரு என்ன பண்ணாரு, இவர் உட்காந்துருக்கிற இடத்துக்கு வந்து அங்க ஒரு மரட்டு பசுமாடு இருக்குல்ல, அதுல பால் கறந்து கொண்டு வான்னு. இவர் எப்படி வரும்னா கறந்து பாரு அப்படின்னு போய் பால் கறக்கிறாரு, வரவே இல்லை.
அப்ப அவர் என்ன பண்றாரு, அந்த பசுமாட்டை தள்ளிருந்து கால் வரைக்கும் நல்லா தொட்டுட்டு இவர்கிட்ட வந்து இப்ப கரன்றாரு, நிறைய பால் வரும், அதே இவர் கொடுத்து குடிங்கிறார். ஸோ கபீர்தாசர் அதுக்கு பின்னால் சிட்டி சாய்பாபா வந்து அவருடைய குருவாக வெங்கூசானாங்க. வெங்கூசா யாரு? வெங்கடாஜலபதி. வெங்கூசானா வெங்கடேசா. அவர் பாய், அதனால அவர் தமிழ் இது வெங்கடேசங்கிற வார்த்தை வரல. அவர் ஞானத்தெல்லாம் இவர் கொடுத்தார். யாரு? வெங்கடேச பெருமாள். இவருக்கு சிரடி சாய்பாபா ஆகிறதுக்கான அருளை அவர் தான் கொடுத்தார். அந்த பாலை குடிச்சப்புறம் தான் இவருக்கு ஞானம் வந்தது. அதுக்கப்புறம் உட்காந்து ராம ராம் தேவன் பண்ணி உட்காந்து இருந்தாரு. மக்களுக்கு நல்லது நடந்த உடனே எல்லாரும் இவரை மதிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படிதான் அவருடைய வாழ்க்கையை வந்து நிறைவு பெற்றது. அந்த கிராமத்தை விட்டு வந்து அந்த கிராமத்துக்கு போனதுக்கு காரணம் அது தன்னுடைய குருவோட சமாதி இருக்கிற ஊர். இல்லைன்னா ஆயிரம் இடம் இருந்திருக்கும் மகாராஷ்டிரால, இதை விட வழக்கமான இடம் ஆயிரம் இருந்திருக்கும். ஏன் அங்க போனாரு? காரண காரியங்களோட போனாரு. அங்க இருந்து மக்களுக்கெல்லாம் நல்லது சொன்னாரு, நல்லது செஞ்சாரு. அதெல்லாம் நீங்க டிவி சீரியல்ல பார்த்துன்னு தான் உட்காந்துருக்குறீங்க. எப்ப பாரு எல்லாம் மாலிக் அப்படின்னாரு. எனக்கு என்ன தெரியும்? யாராவது அவர்கிட்ட போய் பாபா அப்படின்னு சமத்கார் கருத்தி அப்படின்னா, நீங்க பெரிய மிரக்கல் பண்ணிட்டீங்க எங்க லைஃப்ல. இவர் இப்படி கை காட்டுன்னு அல்லா மாலிக் அப்படின்னாரு. எனக்கு என்ன தெரியும், அல்லா அல்லா தான் பண்றாரு அப்படின்னாரு. அப்படி மக்களுக்கெல்லாம் நல்லது பண்ணி ஏதோ ஏழை பாளைங்க தான். அவர் பின்னாலே யாரும் பெரியாரும் இல்லை. அதுக்கப்புறம் கோபால் கிருஷ்ண கோகலே இந்த மாதிரி ஒரு நாலு விஐபிஸ் எல்லாம் போனாங்க. பட் அவருடைய டோட்டல் ஃபாலோயிங் வந்து ரொம்ப ஏழையானவங்க தான் அந்த காலத்துல. மக்களுக்கெல்லாம் நல்லது சொன்னார், நல்லது செஞ்சாரு. அவர் நான் இறந்து மூணு நாள் கழிச்சு வருவேன்னு சொன்னாரு. எல்லாரும் போலீஸ்லேருந்து கலெக்டர்லேருந்து எல்லாருமே இது பாசிபிள் இல்லைன்னாங்க. அவர் வந்து காட்டினாரு. அதுக்கப்புறம் ஜனங்களுக்கு அவர் மேல ஒரு மரியாதை வந்தது. அவரை முஸ்லீம் அடக்கம் பண்றதா இந்து அடக்கம் பண்றதான்னு சண்டை போட்டாங்க. அதை பிரிச்சு பார்த்தா எல்லாம் பூவா இருந்தது. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து அவர் அடக்கம் பண்ற மாதிரியாக ஒரு ஒரு உத்தியை அவர் தேர்ந்தெடுத்து கொண்டார். இப்போ முஸ்லீம்களும் போறாங்க, இந்துக்களும் போறாங்க. அதனால எவ்ரி மகான் இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு காரணங்கள் இருக்கும். அதுக்கு ஒரு பிளாஷ்பேக் இருக்கும். அந்த ஊருக்கு ஏன் வந்தாங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும். இப்படி பல விஷயங்கள் இருக்கு எல்லாத்துக்கு பின்னாலையும். அண்டு அந்த கபீர்தாசரா இருந்து அவ்வளோ ஏழ்மையிலையும் தான தர்மங்களை செஞ்சுக்கிட்டு ராமரை பத்தி எல்லாம் பாடிக்கிட்டு இருந்தார் இல்லையா, அந்த பாக்கியத்தினால அவர் சிரடி சாய்பாபா வந்தார். பழைய வாழ்க்கையினுடைய மகிமையினால கடவுள் அவரை மகிமைப்படுத்தினான். இப்போ நல்ல பெரிய கோயில் ஆயிடுச்சு சிரடி, எத்தனை பேரும் போறாங்க, வருமானத்துல கம்மியே கிடையாது. ஸோ எல்லா இடத்துலையும் சிரடி சாய்பாபா கோயில்லாம் வந்துடுச்சு. இப்படிலாம் ஆகணும்னா தவம் பண்ணணும். இன்னைக்கு ஒரு ஆலமரம், அது காக்கா சாப்பிட்டு போட்டு ஏதோ ஒரு பழத்தோட கொட்டை, ஒரு ஷிட், அது எவ்வளவு பெரிய ஆலமரமாயி அதுக்கு மேல பறவைகள் உட்காருது, அது கீழே போய் எல்லாரும் ஒதுங்குறாங்க. அந்த மாதிரி தவம் தான், தவமும் தவமுடையாருக்கேயாம். ஏற்கனவே தவம் பண்ணியிருந்தா தான் அவனுக்கு இந்த பிறவியில் நல்ல புத்தியெல்லாம் வரும், தவம் செய்வான். பண்டு ரீதி నేను చేసిన కొలువు ஐயா அப்படின்னு தியாகராஜர் சொல்வார். நான் ஒரு பேரில் ஏதானா கொஞ்சம் நல்லது பண்ணிருப்பேன்ல, அந்த பிட்டை கொஞ்சம் போட்டு என்னை தூக்கி விடுன்னுவார். பண்டு ரீதி నేను చేసిన கொலுவுன்னா தவம் நல்லது, அதை எனக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அந்த மாதிரி யார் ஒருத்தர் இருந்தாலும் அவங்க செய்த தவம் வீணாகிறது இல்லை. அதாவது நற்க முருகனை பற்றி சொல்கிற போது நற்கரிசை ஓடக்காரனுங்கிறாங்க. நற்கரிசை ஓடக்காரன் என்ன? நல்ல செயல்களை செய்தவர்களுக்கு இந்த பிறவி பெருங்கடலை கடப்பதற்காக முருகப்பெருமான் ஓடக்காரனாக இருப்பான் அப்படின்னு அர்த்தம். அப்படி அவர் கபீர்தாசராக இருந்து செய்ததுனால சீரடி பாபானாரு. சீரடி பாபாவோட தன்னுடைய அந்த ஜேர்னி இருக்கு இல்லையா, அதை வைண்ட் அப் பண்ணிட்டு இன்னைக்கு அவரே கடவுளாகி போயிட்டாரு. அதனால வெங்கடாஜலபதிக்கு உள்ள அளவு அவருக்கும் எல்லா பூஜை புனஸ்காரம், அதே மாதிரி அழகான கோயில், ஜனங்க போனா எல்லா வசதிகளோட ஒரு அற்புதமான சீரடி பட்டணம் அங்கே உருவாக்கி விட்டது. அது இன்னைக்கு வரைக்கும் அவர் எல்லாருக்கும் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. எத்தனை இடங்கள்ல சீரடி சாய்பாபா கோயில் இருக்கு. சீரடிக்கு தான் போய் கும்பிடணும்னு இல்லை, எங்க சீரடி சாய்பாபா கோயில் இருக்கோ அங்க போய் கும்பிட்டா கூட ஒன்று நல்லதுதான் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அவங்க எல்லாத்தையும் கடந்த ஒரு நிலையை பிடிச்சிடுறாங்க. ஆத்மால பரிபக்குவம் வந்து ப்ரொமோஷன் வாங்கின உடனே வள்ளலார் சொல்ற நிலையை அடைஞ்சிடறாங்க. எல்லா உலகும் என் வசம் ஆயின, எல்லா உயிரும் என் உயிராயின, அந்த நிலையை அடைஞ்சிடறாங்க. உலகம் பூரா அவங்களுக்கு சொந்தமாயி போகுது. அதனாலதான் அவரால் நல்லது பண்ண முடியுது. எங்க இருந்தாலும் அவர் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு முற்பிறவிகள் அவருக்கு யாரெல்லாம் கனெக்டடா இருந்தாங்களோ அவங்களெல்லாம் உலகத்துல பிறக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அவருடைய மேல ஒரு ஃபேசினேஷன் வருது. அந்த ஃபேசினேஷனால அவரை கும்பிட ஆரம்பிக்கிறாங்க, அந்த ஊருக்கு போறாங்க, அவங்களுக்கு நல்லது செய்யறாங்க.